கரூரில் வடமாநில தொழிலாளர்களை கொண்டு பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை முறையில் சாகுபடி செய்து விவசாயி அசத்தி வருகிறார். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சுக்லாயூர் கிராமத்தை சேர்ந்தவர் கட்டிட பொறியாளர் சிவக்குமார். இவர் தனக்கு சொந்தமான நிலத்தில் இயற்கை முறையில் கரும்பு, கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா, கருடன் சம்பா போன்ற நெல் ரகங்களை சாகுபடி செய்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நடவு முறையினை மேற்கொள்ளும் இவர் இந்த ஆண்டு நிழல்பாய் மூலம் ஒற்றை நாற்று முறையில் நெல் நடவு பணிகளை தொடங்கியுள்ளார். உள்ளூரில் விவசாய பணியாளர்கள் கிடைக்காததால் மேற்கு வங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்களை கொண்டு நடவு பணிகளை செய்து வருவதாகவும் விவசாயி சிவக்குமார் தெரிவித்துள்ளார்.
இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு இருக்காங்க. நாங்கள் இதுக்கு வந்து உரமோ ரசாயன பூச்சிக்கொல்லியோ கொடுக்கறதில்ல. மாட்டு கழிவுகளிலிருந்து வரக்கூடிய மாட்டு சாணம், அதனுடைய கோமியம் ப்ளஸ் நொச்சித்தலை, பனம்பழம் இதையெல்லாம் பயன்படுத்தி ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறோம், அமிர்த கரைசல் தயார் பண்ணுறோம், பஞ்சகாவியம் தயார் பண்ணுறோம், மீனமிலம் தயார் பண்ணுறோம். அதுதான் இடுபொருளாக அதுக்கு கொடுக்குறோம். நல்ல முறையில் வெள்ளாமை இருக்குது. அதே சமயத்தில் நல்ல உணவு எல்லாத்துக்கும் கிடைக்கிற நஞ்சில்லா நல்ல உணவு நமக்கு கிடைக்கிறதுங்கிறதுல எங்களுக்கான மகிழ்ச்சி.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.